ஹாய்ங்க, welcome to LINGSU VLOG's. இன்னைக்கு நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ரோட் சைட் காளான் வீட்டிலேயே ஹெல்த்தியாக எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. காளான், கேபேஜ், ஆனியனுங்க. பேனில் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம், கேபேஜ், ஆனியன் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. ஒன் கப் ஆஃப் மைதா மாவு, ஹாஃப் கப் ஆஃப் கார்ன்ஃப்ளவர் மாவு, one tablespoon of red chilli, half teaspoon of garam masala, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன் ட்ரையாக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, காளானில் வந்து அந்த ஒரு தண்ணி பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால அந்த தண்ணி வந்து விடக்கூடாதுன்றதுக்காண்டி ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோணுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் லைட்டாக வந்து வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னா இது ட்ரையாக இல்லாமல் ரொம்ப வாட்டரி ஆயிரும். வாட்டரி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு எதிர்பார்த்த மாதிரி அந்த கிறிஸ்பினஸ் வராது, ரொம்ப சாகியாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்துட்டு லைட்டாக தான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேட்டியை வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பண்ணுறப்ப எனக்கு ஒரு ஃபீலுங்க. என்ன ஃபீலுன்னா, நைன்டிஸ் கிட்ஸோட முக்கியமான ஃபீலுங்க. நல்லா மழை பெய்கிறப்ப ஸ்கூலு எப்படா முடியும், எப்படா வந்துட்டு வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸோட அந்த ரோட் சைடில் நின்றுட்டு காளான் சாப்பிட்லாம், முக்கியமாக அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் அந்த காளான் சாப்பிட்ற இதை ஒரு ஃபீல் இருக்குது பாருங்க. இப்போயே நினச்சா கூட அது அவ்வளோ ஒரு மெமரபுளாக இருக்குங்க. இந்த இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பார்க்குறப்ப அவங்க எல்லாம் அந்த காளான் கடையில் வச்சுருப்பாங்க. இது வெறுமனையாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமான்னு நானும் என் ஃப்ரெண்டில் நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கும் வந்து இருந்திருக்கான்றதை கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே போதுங்க. இந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸோட ஸ்நாக்ஸ் செய்கிறப்ப தாங்க நம்மளோட அந்த மெமரிஸ் எல்லாம் வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வராங்க. சே, நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோம்ல, இப்படிலாம் பேசியிருக்கோம்ல அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஞாபகம் வராங்கங்க. நான்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டுங்க. எப்படா போயிட்டு அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் அந்த காளான்லாம் சாப்பிடுவோன்ட்டு நிறையா தடவை வந்து அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்ருக்கேங்க. இங்கே வந்துட்டு நம்ம நான் வதக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் கருவேப்பிலையோட ஒன் டீஸ்பூன் ஆஃப் மிளகாப்பொடி, ஹாஃப் டீஸ்பூன் ஆஃப் கரம் மசாலா பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அந்த பேட்டியில் வந்துட்டு சால்ட் இருக்கிறனால நான் ரொம்ப லைட்டாக தான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டு சேர்க்குற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சோயா சாஸ், கொஞ்சம் கெச்சப் சேர்த்தாலே போதுங்க. அதிகமாக சோயா சாஸ் சேர்த்திங்க அப்படின்னா அது மஞ்சூரியன் மாதிரி வந்துடும். ஸோ கம்மியாக தான் சோயா சாஸ் சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணுறப்ப அது ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி ஜெல் ஆகுங்க. நான் இது கொஞ்சம் கொதிக்க விடுறதுக்காண்டி வந்துட்டு இதோட ரா ஸ்மெல் போகணுன்றதுக்காண்டி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் வந்துட்டு one and half teaspoon of வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். சிலவங்களுக்கு ட்ரையாக இருக்கிறது பிடிக்கும், சிலவங்களுக்கு செமி கிரேவியாக இருக்கிறது பிடிக்கும். ஸோ எனக்கு செமி கிரேவியாக இருக்கிறது பிடிக்குன்றனால வந்துட்டு நான் அதை கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றதுக்காண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது பாயில் ஆகட்டுங்க. இந்த கலர்லாம் பார்க்குறப்ப அந்த நம்ம காளான் கடையில் நின்று எப்படா அவன் அதை நம்ம கையில் கொடுப்பான், எப்படா சாப்பிட்லான்ற மாதிரி இருக்கும். இது பார்க்குறப்ப எனக்கு அப்படிதாங்க தோணுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க வச்ச பேட்டியை வந்துட்டு இதில் லைட் லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், அது நல்லா ஸ்மூத்தியாக இருக்கும். ஸோ அந்த க்ரன்ச்சியும் ஸ்மூத்தியும் நல்லா உள்ளே ஜெல் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக கிண்டிக்கோங்க. கிண்டுறப்பே இதை பார்க்குறப்பே எப்படா அதை எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கே வருங்க. அப்புறம் டப்புன்னு ஒரு பவுல் எடுத்துட்டு இந்த பண்ணி வச்சிருக்கிற இந்த ஃப்ரைஸையும் போட்டுட்டு மேலே ஆனியன், கொரியாண்டர், கார்ன் சிப்ஸ் போட்டுட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
சூப்பர்ரா.